வாசிங்க. ஏசாயா 32வது அதிகாரம் 11வது வசனம்.
சுகஜீவிகளே நடுங்குங்கள், நிர்விசாரிகளே தத்தளியுங்கள், உடையை உரிந்து களைந்து போட்டு
சுகஜீவிகளே நடுங்குங்கள், நிர்விசாரிகளே தத்தளியுங்கள், உடையை உரிந்து களைந்து போட்டு அரையில் இரட்டை கட்டிக்கொள்ளுங்கள்.
அரையில் இரட்டையை கட்டிக்கொள்ளுங்கள்.
சுகஜீவிகளே நடுங்குங்கள், நிர்விசாரிகளே தத்தளியுங்கள். சுகஜீவி, சுகஜீவியம் அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை. எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஆடம்பர வாழ்க்கை. அதாவது ஆசீர்வாதமாக வாழ்வது தவறு கிடையாது. ஆசீர்வாதமாக வாழ்வது தவறு கிடையாது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற எந்த நன்மையும் நாம் திருப்தியாய் அனுபவிப்பதற்குத்தான் தேவன் நமக்கு என்ன செய்கிறார்? நன்மைகளை தந்திருக்கிறார். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல கையின் பிரயாசங்கள், வாழ தேவையான வசதி வாய்ப்புகள், இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்தது நாம் திருப்தியாய் வாழத்தான். ஆசீர்வாதமாக வாழ்வது தவறு கிடையாது. ஆனா மற்றவர்கள் பெருமையாய் பேசுவதற்கு அல்லது மற்றவர்களுக்கு முன்பதாக பகட்டாய் வாழ்வதற்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது கர்த்தர் பார்வையில பெருமைக்கு அடையாளம். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? வாழ்க்கையில தாழ்மை இருக்கணும். தேவன் நம்ம எந்த அளவுக்கு உயர்த்தினாலும் நமக்கு தேவையான அத்தியாவசியமான காரியங்களை அனுபவிப்பதும் திருப்தியாய் இருப்பதும் தவறு கிடையாது. ஆனால் சுகஜீவிகளாய் ஆடம்பரமாய் ஒரு பகட்டு வாழ்க்கை, மற்றவர்கள் பெருமையாய் பேச வேண்டும், அது மற்றவர்களுக்கு முன்பதாக பெருமையாய் எண்ணப்படணும் என்பதற்காக நாம் ஒரு ஆடம்பரமாய் வாழ்கிறதை தேவன் ஒருபோதும் அங்கீகரிப்பது இல்லை. இதை கொஞ்சம் தெளிவாய் நாம புரிஞ்சுக்கணும். நான் ஆசீர்வாதமா வாழ்றேன்னா ஆடம்பரமா வாழ்றேன்னா, ஆசீர்வாதமா வாழ்றதுக்கும் ஆடம்பரமா வாழ்றதுக்கும் என்ன வித்தியாசம்? நான் ஆசீர்வாதமாய் வாழ்கிறேன் என்றால் எப்படி இருப்பேன்? ஆடம்பரமா வாழ்ந்தா எப்படி இருப்பேன்? தாழ்மை என்ன, பெருமை என்ன? கொஞ்சம் நம்ம வேதத்திலிருந்து சில வார்த்தைகளை நம்ம ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில தாழ்மை உள்ளவர்களாக வாழ அர்ப்பணிக்க போகிறோம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஒரு வார்த்தையை வாசிங்க. உபாகமம் 8:10 வாசிங்க.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர்
நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர்
உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய்.
அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரி கடவாய். நல்லா கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்தின் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து கானானுக்கு கொண்டு போகிறார். எகிப்துல ஜீவனே கசந்து போகிற வாழ்க்கை வாழ்ந்தார்கள். 3 வேளை சோறு கிடைச்சாலும் அது ஒரு வேதனையான வாழ்க்கை.
கொடுமையான வாழ்க்கை அனுபவித்தார்கள். அந்த ஜனங்களை கர்த்தர் விடுதலையாக்கி கானானுக்கு கொண்டு போறார். போகிற வழியில இந்த உபாகமம் 8 அதிகாரம் கானானுக்கு அருகிலே இருக்கிறார்கள். மோசேயின் கடைசி நாட்கள் அது. இனி கொஞ்ச நாட்களுக்குள்ள எங்க போக போறாங்க? கானானுக்குள்ள போறாங்க. கானானின் வாழ்க்கை செழிப்பான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை. எகிப்துல கண்ட அத்தனை துன்பங்களுக்கும் அத்தனை நிந்த அவமானங்களுக்கும் ஈடான ஒரு செழிப்பான வாழ்க்கை கானானுக்குள்ள இருக்குது. இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன்னை கர்த்தர் கானானுக்குள்ள கொண்டு போகும்போது நீங்க திருப்தியா இருப்ப. நீ அப்படி இருக்கும் தான் கர்த்தர் கொண்டு போறாரு. பாலும் தேனும் ஓடுகிற ஒரு செழிப்பான தேசம். நீ எங்க ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும் போது நீ தாழ்மையா நடக்கணும் அப்படின்னா இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்த கர்த்தர் எப்பொழுது என்ன செய்? ஸ்தோத்தரி. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஒன்னில்லாத நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் கர்த்தர் பிரியமா அனுபவிக்கிறோம்னா, நாம் ஒவ்வொரு நன்மை அனுபவிக்கும் பொழுதும் இருதயம் சொல்ல, ஆண்டவரே ஒன்னு இல்லாத எனக்கு இந்த வாழ்க்கை நீங்க தாப்பா கொடுத்தீங்க. ஆண்டவரே பொருளாதார நெருக்கடியில் இருந்த என்ன என்னை திருப்தியா வச்சிருக்கிறீங்க. வீடு வாசல் இல்லாத இருந்த எனக்கு ஒரு நல்ல இருக்கிற இடத்தை கொடுத்தீங்க. நல்ல ட்ரெஸ் போடாத இருந்த எனக்கு நல்ல ட்ரெஸ் போட உதவி செஞ்சீங்க. நல்ல சாப்பாடு இல்லாம வாழ்ந்த எனக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்தீங்க. இது எல்லாம் உங்க கிருபப்பான்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்து கொண்டிருப்போமா? ஸ்தோத்தரித்து கொண்டே இருப்போம். இதுதான் ஆசீர்வாதமான வாழ்க்கை. எப்போ ஒரு விசுவாசி ஆசீர்வாதம் வந்த பின்பு எனக்கு ஜெபிக்கவும் கர்த்தர் ஆராதிக்கவும் நேரம் இல்லைன்னு ஓடுறானோ, அந்த விசுவாசி ஆடம்பரத்துக்கு பின்பு ஓடுகிறான். ஆசீர்வாதம் பெருகின உடனே கர்த்தரை நினைப்பதற்கு நேரம் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு போகுமானால் அந்த மனிதன் ஆடம்பர வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்க ஆரம்பித்து விட்டான் அர்த்தம். எப்ப ஆடம்பரத்துக்கு பின்னாடி போயிட்டோமோ கர்த்தரை மறந்துடுவோம். ஆசீர்வாதம் பெருகும் பொழுது நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. அதே யோவேல் 2:26 வாசித்தீங்கன்னா, நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உன் தேவனாய் கர்த்தரை துதிப்பீர்கள், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது. நீ சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தியாயிரு. நீங்க அப்படியே அறகுறையா இருக்கணும். எவ்வளவுதான் கர்த்தர் ஆசீர்வதிச்சாலும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கஞ்சி குடிச்சுக்கிட்டு சில பேர் அப்படி இருக்கிறாங்க. கர்த்தரே ஆசீர்வதிச்சாலும் அதை அனுபவிக்கிற ஒரு கிருபை இல்லாத நிறைய பேர் உண்டு. அதை கர்த்தர் சொல்லலைங்க. நீ சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி, நீ பட்டினியாய் இருந்த காலங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் திருப்தி ஆகாரம் கொடுத்தாரு, திருப்தியா சாப்பிடு. ஆனால் அந்த ஆசீர்வாதத்துக்கு மத்தியில உன்னை நடத்தி வந்த தேவனாய் கர்த்தரை துதி.
இஸ்ரவேல் ஜன கர்த்தர் சொல்ல திருப்தியா இருக்கும்போது துதி. அதே சமயம் அதே உபாகமம் 8 அதிகாரத்துல 12ல இருந்து வாசிங்க.
நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும்.
நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் ம் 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 உன் இருதய மேட்டிமை அடையாமலும். போதும் போதும் போதும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கொண்டு போய் வைக்கிற அந்த ஆசீர்வாதம் வாழ்க்கையில நல்ல வீடு கட்டி நல்ல குடியிருந்து நல்ல ஆஸ்தியெல்லாம் பெருகும் போது உன் இறுதி என்ன செய்யக்கூடாது? மனமேட்டிமை அடைந்து விடக்கூடாது. இதுதாங்க ரொம்ப முக்கியம். நாம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் திருப்தியாய் கொடுக்க விரும்புகிறார். வேதம் சொல்லுவது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபட்ட. நான் செழிப்பை பற்றி பேசல. நீ நிறைய பேர் வந்து நீ எதை வேணாலும் கர்த்தரை கேளு, கர்த்தர் கொடுப்பார் அப்படி நான் சொல்ல வரல. உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவையோ கர்த்தர் எப்பொழுதுமே திருப்தியாக என்ன செய்கிறார், கொடுக்கிறார். கர்த்தர் எந்த காரியத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை உயர்த்தினாலும் இறுதி என்ன செய்யக்கூடாதான்? இந்த மனமேட்டுமை தான் ஆடம்பர வாழ்க்கையாய் மாறுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தரனை எதுக்கு ஆசீர்வதித்தார்னே உணர்வில்லாம இன்னைக்கு ஆடம்பரமாய் வாழ பழகிட்டோம். இன்னைக்கு தேவ ஜனங்கள் உலகத்தானை விட, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை விட இன்னைக்கு ஆடம்பர வாழ்க்கையில் இன்னைக்கு கிறிஸ்தவம் விழுந்து விட்டது. அதான் பரிதாபம். ஆடம்பர வாழ்க்கை மேட்டிமையின் அடையாளங்க. ஆடம்பர பகட்டான வாழ்க்கை ஒரு பெருமைக்கு இன்னொரு அடையாளம். கிறிஸ்துமஸ் வரும்போது எல்லா சபையிலையும் பாட்டு பாடுவோம். என்ன பாட்டு? கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமிதோ. அடுத்து உடை அலங்காரமும் வீண் ஆசையும் நமக்கு ஏன்? எப்போ பாடும் தெரியுங்களா? 10,000 பட்டு புடவை கட்டிக்கிட்டு, 10,000 பட்டு புடவை கட்டிக்கிட்டு கிறிஸ்துமஸ் வருதுன்னு அதுக்குன்னே விசேஷம் எல்லாம் வாங்கிட்டு வீணாசையும் நமக்கே வீணா. என்ன ஒரு மாய்மாலம் இல்லை இல்லை? ஏங்க நீங்க ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்ல வரலங்க. அத்தியாவசியமான அவசியமானதை அனுபவிக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஆடம்பரமாய் இன்னைக்கு கிறிஸ்தவ லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ஆடம்பர வாழ்க்கை. 4 பேர் என்ன பெருமையா பேசணும் இல்ல, அது பெருமையின் அடையாளம். என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பது எதற்காக, அதை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க.
ஒரு மனிதனை கர்த்தர் அளவுக்கு மீறி ஆசீர்வதிக்கிறார். ஒரு மனிதனை கர்த்தர் தாழ்மை நிலைமையில் வைத்திருக்கிறார். எதுக்கு தெரியுங்களா? ஆசீர்வதிக்கப்பட்ட நீ இல்லாதவனுக்கு கொடுக்கும்படி. லேலூயா. இதுக்குதான் நீ அப்படியே பகட்டா வாழ்ந்துகிட்டு நீ அடுத்தவன் அற்பமா எண்ணுகிற வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல. இயேசு 3 நாள் பிரசங்கம் பண்ணுகிறார். திரள் கூட்டம் வந்துருச்சு, சாப்பாடு இல்லை இப்போ கொடுக்கறதுக்கு. இப்ப சீசன் சொல்றாங்க, ஆண்டவரே ஒருத்தன்ட்டு இப்ப என்ன இல்லை, சாப்பாடு இல்லை. இயேசுக்கு தெரியும் அங்க ஒருத்தன்ட்ட இருக்குன்னு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்றாரு. ஒரே ஒரு பையன்ட்ட 5 அப்பம் 2 மீன், இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யார்கிட்டையும் ஒன்றும் இல்லை, ஒருத்தன்ட்ட இருக்கு, இருக்கிறவன் இல்லாதவன்ட்ட கொடு. அந்த உபதேசம் தாங்க அப்பத்தை கர்த்தர் பெருக பண்ணினது. லேலூயா, லேலூயா. அந்த 5 அப்பம் 2 மீன் நீயே சாப்பிட்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கூட இயேசு தூக்குனாருன்னா அப்பம் மீன் வருமா வராதுங்களா? வருமா வராதுங்களா? வருங்க. 2 கோடி அப்படி தூக்கிட்டு பிதாவே ஸ்தோத்தரிக்கணும் அப்படி இறக்குனாருன்னா அப்பமா குவிஞ்சு கிடக்கும். ஆனா ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்குறாரு? நீ ஏன் 5 அப்பம் 2 மீன் கொண்டு வர உனக்கு உதவி செஞ்சு தெரியுமா? நீ அதை முதல்ல எல்லாத்துக்கும் என்ன செய். அந்த சின்ன பையன் அந்திரேயப்ப என்ன கேட்டிருப்பாரு? டேய் தம்பி, அப்ப மீன் வச்சிருக்கிற? ஆமா அங்கிள், எங்க அம்மா எனக்கு. அப்ப அந்திரேய சொல்லியிருப்பாரு. ஏசு அதை கேட்கிறாரு, எதுக்கு அங்கிள் யாருக்கும் அப்பம் இல்லைன்னு சொன்னோம், யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொன்னோம், ஏசு கூட என்ன கேட்க? அவன் மட்டும் இது எங்க அம்மா எனக்கு கொடுத்தது, நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு வச்சிருந்தான்னா அங்க அவனுக்கு திருப்தியான சாப்பாடு அவன் தூக்கி யார் கையில கொடுத்தான்? மற்றவங்களுக்கு கொடுக்கணுமா? இந்தாங்க கொடுங்க, பகிர்ந்து கொடுங்க. இயேசு எதுக்கு நம்மை ஆசீர்வதிக்கிறாருன்னா, நாம தாழ்மை உள்ளவர்களா, இந்த எதுக்கும் நான் சொந்தக்காரன் இல்லை, இதை நான் திருப்தியா அனுபவி கர்த்தர் அனுக்கிரகம் செய்தார், நான் இதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு தேவன் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். அல்லேலூயா.